இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல் அப்படின்னு தான் சொல்லணும். எங்கோ இருக்கக்கூடிய கிரகம் இங்கிருக்கக்கூடிய மனிதனை எப்படி கட்டுப்படுத்தும்? நீங்க எதுக்கு எடுத்தாலும் ஜாதகம் ஜோசியம்னு சொல்றீங்களே, அந்த ஜாதகம் ஜோசியத்துல பிரதானமா அந்த கிரகங்களைத்தான் சொல்கிறீர்கள். இப்ப கூட சனி பெயர்ச்சி வருது, குரு பெயர்ச்சி வருது, ராகு கேது பெயர்ச்சி எல்லாம் வருதுன்னு சொல்லிட்டு இந்த சனி குருவை வைத்தெல்லாம் பலன் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அது எவ்வளவோ லட்சக்கணக்கான கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய கிரகம் எப்படி இங்கிருக்கக்கூடிய மனிதனை, இந்த பூமியில் வாழக்கூடிய மனிதனின் மீது தன்னுடைய தாக்கத்தினை செலுத்தும்? அந்த கிரகங்களினுடைய கட்டுப்பாட்டிற்குள் எப்படி இங்கிருக்கக்கூடிய மனிதன் வருவான் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இந்த சந்தேகம் இந்த காலத்திலே இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்குமே இருக்கிறது. இது இந்த குழந்தைகளுக்கு மாத்திரமல்ல, நம்மில் பலருக்கும் இது போன்ற சந்தேகங்கள் மனதில் அவ்வப்போது தோன்றிக் கொண்டுதான் இருக்கும். இதை ஈஸியா புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னு சொன்னா, இன்னைக்கு இந்த குழந்தைகளுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். ஒரு சேட்டிலைட் அப்படிங்கிறத விடுறாங்க இல்லையா, ஒரு செயற்கைக்கோள் அப்படிங்கிறத அப்பப்போ நம்முடைய இஸ்ரோவும் சரி நாசாலாம் சரி எல்லாருமே ஏவிக்கொண்டே இருக்கிறார்கள். எதற்காக நிறைய நாடுகள் இந்த சேட்டலைட்லாம் விட்டுட்டே இருக்கா இல்லையா, எதற்காக இந்த சேட்டலைட்டை விட்டுன்னு இருக்கா அப்படின்னு சொன்னா, நமக்கு வந்து இப்ப இந்த செல்போன் மாதிரி இன்டர்நெட்லாம் யூஸ் பண்றோம், இதுக்கு எல்லாமே அந்த சேட்டலைட் தான் கண்ட்ரோல் பண்ணுது. இங்கிருந்து அனுப்பக்கூடிய அந்த சமிகைகளை அது உள்வாங்கி எல்லா இடத்திற்கும் கடத்துகிறது அப்படின்னு சொல்றா. இப்ப நம்ம பார்த்தோம்னா ஒரு செல்போன்ங்கிறத வச்சுட்டு இருக்கோம், ஒரு எஸ்எம்எஸ் அனுப்புறோம், ஒரு வாட்ஸ்அப்ல கூட ஒரு மெசேஜ் அனுப்புறோம். வாட்ஸ்அப்ல அனுப்புற மெசேஜ் நம்ம இங்க அனுப்புற மெசேஜ் அமெரிக்கால இருக்கிறவனுக்கு போய் சேர்றதுன்னு சொன்னா அது ஒயர் கியர் எதுவுமே இல்லாம எப்படி சென்று அடைகிறதுங்கிறத பாருங்களேன். மேல இருக்கக்கூடிய சேட்டலைட் ஆனது நம்ம இங்க அனுப்பக்கூடிய ஒரு விஷயங்களை, ஒரு சமிக்ஞைகளை இங்க இருக்கக்கூடிய ஒரு செல்போன் டவர் ஆனது கடத்துகிறது. அந்த டவர் மூலியமா அது அங்க இருக்கக்கூடிய சேட்டலைட்டுக்கு போறது, அந்த சேட்டலைட்ல இருந்து அது நேரடியா போய் சேர்றது இல்லையா. இது அத்தனையுமே எப்படி நடக்கிறது? ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நடக்குது இல்ல. இது மனிதனினுடைய கண்டுபிடிப்பான இந்த செயற்கையாக நாம் கண்டுபிடித்த இந்த சேட்டிலைட்டிற்கே இத்தனை பவர் அப்படிங்கிறது இருக்கும் பொழுது, ஆண்டவனால் படைக்கப்பட்ட அந்த கிரகங்களுக்கு எத்தனை பவர் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும் இல்லையா. சேட்டலைட்டுங்கிறத எப்படி சொல்றோம் தமிழ்ல? துணைக்கோள் அப்படின்னு தானே சொல்றோம். அது ஒரு துணைக்கோளாக செயல்படுகிறது. அப்ப இயற்கையிலேயே இருக்கக்கூடிய நிஜக்கோள்களுக்கு எத்தனை சக்தி இருக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா. இது எல்லாவற்றையும் விட நம்ம பிராக்டிக்கலா டெய்லி பார்க்கக்கூடிய விஷயமே வச்சுக்குமே, எத்தனையோ கோடிக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய அந்த சூரியன் காலையில வந்த உடனேயே சூரியன் அப்படியே நமக்கு உதிக்கும் பொழுது என்ன ஆறுது? மேல வந்து வெளிச்சம்ங்கிறது படுறது. சரி, வெளிச்சத்தை விடுங்கோ, ஆனால் அந்த ஒரு வெயில், அந்த சூடு அப்படிங்கிறத நம்ம உணர்றோம் இல்லையா? அந்த சூடு நமக்கு வருகிறது என்று சொன்னால் அந்த சூரியனானவர் நமக்கு பக்கத்திலேயா இருக்காரு, எத்தனையோ கோடிக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருக்கிறார். அதே மாதிரிதான் இந்த சந்திரன் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அந்த பௌர்ணமி நாளிலே பார்க்கும் பொழுது இந்த கடல் அலை என்பது சீற்றமாக இருக்கிறது அல்லவா? கடல் அலை ரொம்ப தூரத்திற்கு உயர்ந்து எழும்புகிறது. அப்படியே இந்த மீனவர்கள்லாம் சொல்லுவா, இன்னைக்கு பௌர்ணமி இல்லையா, இல்ல நாளைக்கு பௌர்ணமி வரப்போறது இல்ல, அதனாலதான் இப்படி அலை வந்து ரொம்ப ஆர்ப்பரிக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா? அப்ப பௌர்ணமி நாளிலே அந்த பௌர்ணமி சந்திரனுடைய அந்த ஒளிக்கற்றையானது இந்த கடலிலே இருக்கக்கூடிய நீரினை ஈர்க்கக்கூடிய சக்தியினை பெற்றிருக்கிறதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அப்படித்தான் ஒவ்வொரு கிரகங்களுக்குமே அந்த கிரகங்களினுடைய அந்த தன்மை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இந்த சூரியனிடமிருந்து ஒளியை பெற்றுக்கொண்டு அந்த கிரகங்களும் நம் மீது ஒளியை பாய்ச்சுகின்றன. அந்த ஒளி கற்றைகளின் மூலமாகத்தான் நம் மீது அந்த கிரகங்களினுடைய தாக்கம் என்பது வந்து சேருகிறது. ஆக எங்கேயோ இருக்கு, எத்தனையோ லட்சக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் அந்த சூரியனிடமிருந்து ஒளியை பெற்றுக்கொண்டு அந்த ஒளியினை நம் மீது அந்த கிரகங்களும் பாய்ச்சி கொண்டிருக்கின்றன. தங்களுடைய குணத்தோடு கலந்து தங்களுடைய குணம் என்னவோ இயற்கையான குணம். இப்ப சந்திரன் எடுத்துட்டோம்னா சந்திரனுக்கான குணம் என்று நம்முடைய அறிஞர்கள்லாம் எப்படி பிரிச்சிருக்கான்னு சொல்லி பார்த்தோம்னா சந்திரனுக்கு வந்து அன்பு, பாசம், கருணை போன்ற குணங்கள்லாம் உண்டு அப்படின்னு சொல்றார். செவ்வாய் அப்படிங்கிற ஒரு கிரகத்திற்கு வீரத்தினை தரக்கூடிய கிரகமாக பார்க்கிறார்கள். குருங்கிற கிரகம் வந்து நீதி, நேர்மை, நாணயத்தை பற்றி பேசுகிறது, அது போன்ற குணங்களை நம் மீது செலுத்துகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்ற. புதன் பார்த்தோம்னா புதன் தான் வித்யாகாரகன், எல்லா விதமான சகல விதமான கலைகளையும் கற்றுத்தரக்கூடியவராக புதன் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணு ஒன்னையும் பிரிச்சு வச்சிருக்கா அப்படின்னு சொன்னா நம்முடைய மகரிஷிகள் அனைவருமே ஞானிகள். தங்களுடைய ஞானக்கண்ணால் பார்த்து இந்தந்த கிரகங்களுக்கு இந்த இந்த தன்மை என்பது இருக்கும், இந்த பூ உலகிலே வாழக்கூடிய மனிதர்களின் மீது அந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சானது இந்த மாதிரி செயல்பட்டு அவரவர்கள் தங்களுடைய அந்த குணத்திற்கு தகுந்தாற்போல், அதாவது அந்த கிரகங்களினுடைய குணத்திற்கு தகுந்தாற்போல் இவர்களும் செயல்படுவார்கள் என்பதை கணக்கிட்டு வைத்திருக்கிறார்கள். இந்த ஒளி அறிவியலைத்தான், ஏன்னா ஒளி இல்லைன்னா இந்த ஜோதிடம்ங்கிறதே கிடையாது. இந்த ஒளி இயல் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அதைத்தான் ஜோதிஷம் அப்படின்னு சொன்ன. ஜோதின்னு சொன்னா நமக்கு ஒளிங்கிறது தெரியும் இல்லையா? இசம்னு சொன்னா இப்போ ஒரு ஹிப்னாட்டிசம் அப்படின்னு சொல்றா, மேனரிசம் சொல்றா இல்லையா, அது தன்மை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது போன்று அந்த ஒளியை பற்றிய ஒரு படிப்பு, அந்த ஒளியியல் என்பதுதான் இந்த ஜோதிடம் என்பது. ஆக எங்கோ இருக்கக்கூடிய கிரகங்கள் இங்கே இருக்கக்கூடிய மனிதன் மீது எப்படி தாக்கத்தினை செலுத்தும் என்பதற்கு தற்காலத்தில் இருக்கக்கூடிய அந்த சாட்டிலைட் என்பதே ஒரு மிகச்சிறந்த உதாரணம். எங்கேயோ இருக்கக்கூடிய சேட்டலைட் மூலியமா நம்ம டக்கு டக்கு டக்குன்னு மெசேஜ் அனுப்புறோம். இந்த உலகத்தையே நம்ம ஒரு கையில இருக்கக்கூடிய மொபைல் மூலியமா நம்ம கண்ட்ரோல் வச்சுக்கலையா? அதே போலத்தான் மனிதன் ஏவிய அந்த செயற்கை கோளுக்கே இத்தனை பலம் இருக்கிறது என்று சொன்னால் இயற்கையிலேயே இருக்கக்கூடிய ஆண்டவனால் படைக்கப்பட்ட அந்த கோள்களுக்கும் சர்வ நிச்சயமாக பலம் என்பது உண்டுதானே.
இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.